Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது பூத பிரேதங்கள் மொத்தமாக, அதாவது கூட்டமாக, ஒன்றுக்கு மேற்பட்ட துஷ்ட சக்திகள் ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, அது எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அது நீங்கள் வசிக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் அல்லது தொழில் ஸ்தலங்களாக இருக்கலாம், எந்த இடத்தில் இருந்தாலும், அல்லது நீங்கள் ஒரு ஊரை விட்டு ஒரு இடத்திற்கு சென்று அந்த இடத்தில் புதிதாக நாம் யாருக்காவது ஏதாவது செய்யும் பொருட்டு நாம் போகும் பொழுது அந்த இடங்களில் பல்வேறு துஷ்ட சக்திகள் இருக்கும். அந்த சக்திகள் நம்மை கண்டதுமே முதலில் அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவதற்குண்டான ஒரு அற்புதமான முறை. அது மட்டுமல்ல, நாம் மூலிகைகள் எடுப்பதற்காகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரண காரியங்களுக்காக காடு மலை போன்ற இடங்களுக்கு செல்லும் பொழுதோ அல்லது நம்மை யாராவது ஒரு இடத்திற்கு புதிய இடத்திற்கு அழைக்கிறார்கள் என்றெனில் அந்த இடத்தில் கூட பல துர்சக்திகள் அங்கே குடிகொண்டிருக்கும். பூதங்கள், பிரேத ஆத்மாக்கள், ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்ட துர்சக்திகள் கூட அங்கே இருக்கும். அவ்வகையாக இருக்கக்கூடிய அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட சக்திகளாக இருந்தாலும் அதை மொத்தமாக விரட்டுவதற்கு, அல்லது நீங்கள் யாருக்காவது கழுப்பெடுக்கச் செல்லும் பொழுது கூட அவர் மீதே கூட ஒன்றுக்கு மேற்பட்ட துர்சக்திகள் இருக்கும். அதை கூட நாம் விரட்டுவதற்கு மிக எளிமையான ஒரு மந்திரமும் ஒரு தந்திர முறையை தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முதலில் காட்டாமணக்கு என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகையை கண்டெடுத்து அதற்கு முறையாக காப்பு கட்டி சாபமோசனம் போக்கி, பிறகு அதனுடைய கிளையை வெட்டி அந்த கிளையில் மூங்கில் போன்ற அந்த உட்பகுதி குழல் பகுதி இருக்கும். அந்த குழல் பகுதியில் பசுவினுடைய கோமியம், பசுவினுடைய நீரான பசும் கோமியத்தை அதனுள் ஊற்றி அதை அடைத்து கொள்ள வேண்டும். அடைத்து கொண்டு அதற்குண்டான மந்திரமான ஏரண்டி இந்து வான்முகி ஈஸ்வரி சர்வம் பூதம், ஏரண்டி இந்து வான்முகி ஈஸ்வரி சர்வம் பூதம் என்று இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஒரு 1008 உரு சொல்வது சிறப்பு. அல்லது குறைந்தபட்சம் ஒரு 108 உருவாவது கூறி நீங்கள் இதை இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம். அல்லது இந்த பொருளை அந்த குறிப்பிட்ட இடங்களில் கட்டிவிடலாம். அதாவது உங்களுடைய ஏதாவது ஒரு வீட்டில் துர்சக்திகள் தொடர்ந்து துன்பப்படுத்துகிறது என்றால் அந்த வீட்டிலும் வாசற்படியின் முன்பாக கட்டிவிடலாம். அல்லது ஏதாவது தொழில் ஸ்தலங்களில், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் மிகுந்த இப்படி ஏவல் பில்லி சூனியங்களால் மிகுந்த தொல்லை ஏற்படுதெனில் அந்த இடங்களில் வைக்கலாம். அல்லது ஒரு சில சாலைகளில் தொடர்ந்து ஒரு இடத்தில் விபத்துக்கள் தொடர்ந்து நடக்கும். அதற்கு காரணம் அங்கே இறந்தவர்களுடைய ஆத்மாக்கள், துர்சக்திகள் அங்கே தொடர்ந்து வருபவர்களை துன்புறுத்தும். அவ்வாறு இருக்கக்கூடிய இடங்களிலும் இதை வைக்கலாம். அல்லது ஒரு சில இடங்களில் பாழடைந்த இடங்களில் கூட இவ்வாறான துர்சக்திகள் கூட்டமாக இருந்து அந்த பக்கம் போவோரை வருவோரை மிரட்டும். அவ்வையான இடங்களில் கூட இந்த விஷயங்களை செய்து வைத்தீர்களானால், ஆக எந்த இடத்தில் துர்சக்திகள் இருந்தாலும், அது ஏவல் பில்லி சூன்யங்களாக இருந்தாலும் அனைத்தையும் விரட்டக்கூடிய அற்புத செயல்தான் இந்த செயல். ஆகவே காட்டாமணக்கனுடைய அந்த கிளையை வெட்டி அதனுள் பசுவினுடைய கோமியத்தை நிரப்பி இந்த மந்திரத்தை 1008 உருவோ அல்லது 108 உருவோ ஜபித்து அந்த இடத்தில் வைத்தீர்களானால் எப்பேற்பட்ட பூத பிரேதாத்மாக்கள் அனைத்தும் அந்த இடத்தை விட்டு ஓடிவிடும். அதே நேரத்தில் நாம் எங்கேயாவது காடு மலை போன்ற இடங்களுக்கு செல்லும் பொழுது மூலிகை எடுப்பதற்காகவோ மற்ற ஏதாவது எடுப்பதற்காக நாம் செல்லும் பொழுது கூட நம்மளுடைய பாதுகாப்பிற்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகளை விரட்டுவதற்காக கூட இப்படி நாம் இதை செய்து கையில் எடுத்துக்கொண்டு செல்லலாம். ஆகவே மிக அற்புதமான ஒரு முறை. ஆகவே இந்த முறையை செய்து எந்த இடத்தில் துஷ்ட சக்திகள் இருந்தாலும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை விரட்டி நீங்கள் இதை செய்து உபயோகித்து பாருங்கள். மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வளத்துடன் வாழ்க.